Praise Lord. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உங்க பேருமா?
என் பேர் மேரி.
மேரி. சரி, ரொம்ப சந்தோஷமா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நல்லா அதிகமாக தேடுங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். செப்பனியா மூன்று இருபது சொல்லுது, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சரிங்களா? ஆமாம், நம்ம ஆண்டோடு கூட இன்னும் நம்ம அதிகமாக நெருங்க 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 கர்த்தர் நம்மளை கூட என்ன பண்ணுவார்? அநேக குடும்பங்களுக்கு, அநேக பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான தாயை உங்களை வைப்பார். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போகக்கூடிய சொத்து வந்து ஆசீர்வாதம் கிடையாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போறீங்க இல்லையா, சொத்து என்று நம்ம நிலமோ வீடோ வச்சுட்டு போறீங்க இல்லையா, அது வந்து ஆசீர்வாதம் கிடையாது. ஆண்டோடு கூட இருந்து அவருடைய கிருபைகளையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து தான் நீங்கள் வச்சுட்டு போகக்கூடிய ஒரு சொத்து உங்கள் பிள்ளைகளுக்கு சந்ததி சந்ததியாக இதை ஆசீர்வதிக்கப்படும். அதனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமாம், மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். முதல் முத இந்த சிவகாசியில் இன்னைக்கு முத முத உங்கள்கிட்ட தான் நாங்கள் காஸ்பல் சொல்கிறோம். கர்த்தர் இன்னும் எங்களை இந்த நாட்களில் எங்களை நல்ல இந்த நாள் முழு தேவ சத்தம் கடந்த மூணு நாள் நாங்கள் சிவகாசியில் நாங்கள் ஊழியத்தை செய்ய இருக்கிறோம். இந்த மூணு நாளும் கர்த்தர் எங்களை எங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. எங்களோட எங்கள் சகோதரர்களாக வந்திருக்கிறாங்க. ஆமாம், அவங்களுக்காகவும் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்கம்மா. தேங்க்யூம்மா. காட் பிளஸ் யூம்மா. Thank you, thank you. நல்ல உள்ளங்கள் இல்லை. நான் ஏன் சென்னையிலேருந்து அவ்வளோ தூரம் வந்து நான் உங்கள்கிட்ட இதை சொல்கிறேன்?
மெட்ராஸா?
ஆமாம், சென்னையிலேருந்து நான் இங்கே வந்திருக்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் உங்களை நேசிக்கிறார்.
மெட்ராஸ் எந்த ஏரியா?
மடிப்பாக்கம் ஐயா.
மடிப்பாக்கமா?
நான் அவர் வந்து உங்களை நேசிக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான நண்பர்களாக இருக்கலாம், இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ரிலேஷனாக இருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி நான் சொல்கிறேன், அவர் நமக்குள் இருக்கிறார். அவர் உங்களோட வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் சகோதரிக்கு சொல்லுங்க ஐயா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதை நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை இதை கைப்பிரதியை கொடுங்க. இன்னொரு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, இதை படிக்க சொல்லுங்க.
இது அது வேண்டாம், அது அவங்க எனக்கு அனுப்பி விட்டுட்டு இருக்காங்களா?
எல் ஆமாம், சூழ்நிலைகள் மாறும். இதை கொடுங்க,
அது ஏற்கனவே
கொடுங்க, வாங்க வாங்க.
வாங்கிக்கோங்க. இதை சாதாரண பேப்பராக தூக்கி இப்படி போட்டுறக்கூடாது.
ம்
சாதாரண பேப்பராக தூக்கி காயலங்கடையில் போட்டோமோ போட்டுறக்கூடாது. இதுக்குள்ள பொக்கிஷம் இருக்குது, இதுக்குள்ள ஜீவன் இருக்கு.
ம்
ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்தால் ஆண்டவருடைய மகிமையை, ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். சரிங்களா? அதனால நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஐயா. நல்லா இருங்க. சரிங்களா? நல்லா இருங்க. ஆமாம், குடிக்கிற பழக்கத்துலேருந்து ஆண்டவர் சொல்றாரு, குடிக்கிற பழக்கத்துலேருந்து அந்த குடியை விடுங்க.
அது
முத இவருக்கு அதை நல்லா சொல்லிட்டு
இங்கே பாருங்க,
எப்படி இவர்கிட்ட
போயிருங்க
இங்கே
அது கரெக்டா?
அண்ணா.
பாருங்க, இங்கே பாருங்க.
இவருக்கு நல்லா சொல்லிட்டு போங்க.
குடிக்கிற பழக்கத்துலேருந்து நீங்கள் விடுதலை விடுங்க.
இவனுக்கும் சொல்லுங்கண்ணே. ம்
உங்கள் வா நீங்கள் நிறைய காரியங்களை உங்களை கொண்டு நீங்கள் நிறைய செய் நிறைய நீங்கள் இன்னும் வளரணும், நல்ல நிறைய காரியங்கள் கடவுள் உங்களை கொண்டு வைக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் உங்களை மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக வைக்கணும்னு விரும்புகிறார். நீங்கள் குடிச்சு குடிச்சே உங்கள் வாழ்க்கைங்க நீங்கள் இந்த இதுலேருந்து விடுதலை வாங்க.
நான் மற்றவங்களுக்கு செஞ்சதே போதுமே.
நீங்கள் இன்னும் இன்னும் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அதை விடுங்க. அது ம அதாவது அதனால நமக்கு ஒன்றும் மனுஷன் கவலைப்படுறதுனால ஒரு மூலம் கூட்ட முடியாது, ஒரு மூலம் சரீரத்தை குறைக்க முடியாது. அதான் அதை நீங்கள் விட்டு பாருங்க, இன்னும் உங்கள் ஹெல்த்து நல்லா இருக்கும். உங்கள் உங்களுடைய நன்மைக்காக நான் சொல்கிறேன் ஐயா. வரேன். God bless you.
இது உள்ளே வாங்க அம்மா. நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். ஒரு நிமிஷம், ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் இப்படி வாங்களேன், முடியுமா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் ஒன்று வருது, வாங்க. சும்மா அப்படியே ஒரு ஒரு நிமிஷம், நீங்கள் உங்க ஒன்றும் இல்லை, ஒரு ஒரே ஒரு நிமிஷம் வாங்க. ஆண்டு உங்களோட கூட பேசுவோம், வாங்க. பரவாயில்ல, யார் சீக்கிரமாக வராங்களோ அவங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்க போகுது, சரிங்களா? யார் சீக்கிரமாக வராங்களோ அவங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்க போகுது. ஆமாம், சீக்கிரம் வாங்கம்மா, வாங்க வாங்க. நல்ல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் சென்னையிலேருந்து அற்புத விசுவாச ஊழியங்களிலிருந்து வரோம். இதெல்லாம் என்னம்மா அது? வெடி வெடியா?
மண் மண்ணு மட்டும் போட்டுறாரு.
ஓ சரி சரி, வெடி இது உள்ள ம நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்களோ?
அங்கே ரெடி, இங்கே இது மட்டும் மண் மட்டும் அங்கே லோடு பண்ணுவாங்க.
இல்ல, மண்ணு மட்டும்.
ஓ, ம மருந்து வைக்கிறது வேற ஒரு இடம்.
வேற ஒரு
மருந்து ஆமா.
சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல. இதில் இதன் மூலியமா உங்களுக்கு ஒரு சின்ன பிழைப்பு உண்டாகுது இல்லையா? சரி, பரவாயில்ல. சகோதரி, உங்கள் பேர்?
ஜான்சி ராணி.
அருமையான பேர், ஜான்சி ராணி. உங்கள் பேர்?
செல்வி.
செல்வி. உங்கள் பேருமா?
பாண்டீஸ்வரி.
பாண்டீஸ்வரி, லட்சுமி, கீதா.
லட்சுமி. கீதா.
சரி, இப்போ ஐந்து பேர் இருக்கிறீங்கல்ல, இந்த ஐந்து பேருக்கு ஹார்ட் இருக்கா? இருதயம் இருக்கா?
இருக்கு,
சரி, நீங்க அவங்க அவங்க இருதயத்தை பாருங்க, பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது இல்ல? அப்போ மனுஷன் முகத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். என்ன மூக்குத்தி போட்டிருக்கிற, என்ன கம்பல் போட்டிருக்கிற, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்க, அதை மட்டும் தான் பார்க்க முடியும். நம்ம இருதயத்துக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பலவீனம், ஒரு விதமான கவலை, குடும்பத்தை குறித்து, கணவரை குறித்து. ஐயா என் குடும்பத்துல என் கணவர் சரியில்லையா, அதனாலதான் அந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லி இங்க ஒருத்தர் இருக்கிறீங்க. என் கணவர் கைவிடப்பட்ட நிலையில ஒருத்தர் இங்க இருக்கிறீங்க, சரிங்களா? ஆமா, கைவிடப்பட்ட நிலையில இந்த இடத்துல இருக்கிறீங்க. அதனால கர்த்தர் சொல்றாரு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நான் உன் இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் எங்க வந்திருக்கிறாருன்னா இங்க உங்க உங்களை பார்க்க வந்திருக்கிறார். இந்த நாள்ல கடவுள் உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு. அப்ப நீங்க என்னை நோக்கி நீங்க கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத மெட்டாதமான பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வேன் என்று சொல்றார். அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப அதிகமா நேசிக்கிறார், சரிங்களா? இதுக்குள்ள சாதாரண பேப்பர் கிடையாது, நான் கொடுக்கக்கூடியது சாதாரண ஒரு பேப்பர் கிடையாது, இதுக்குள்ள பொக்கிஷம் இருக்குது, சரிங்களா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்கிறார். சாதாரண பேப்பரை போல வாங்கி வச்சு இதை உருட்டி இதை உருட்டி வெடி வெடி பண்ணிட போறீங்க. இதை உருட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் போன அப்புறம் கிழிச்சி நல்ல வெடி மருந்தை வச்சு உருட்டி உள்ள வச்சு பட்டாசை வெடிச்சிட போறீங்க, சரிங்களா? இதுக்குள்ள ஜீவன் இருக்குது, பொக்கிஷம் இருக்குது. கோடி ரூபாய் கொடுத்தாலும் இன்னைக்கு வார்த்தை கிடையாது. சகோதரி, நீங்க நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார், சரிங்களா? நான் சொல்றேன், இப்போ ஆண்டவர் உங்களை நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஏன் ஏன் நான் இந்த எனக்கு இப்படி வீட்டுல ஒரு பாரம் இருக்குது, கவலை இருக்குது, ஏன் ஏன் நான் இந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. ஆனா அவர் உங்களை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், சரிங்கம்மா? நம்ம இந்த மகன் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் அவ்வளவு துக்கம் இருக்குது, அவங்களுக்கு சொல்ல முடியாத சில கவலைகள் இருக்குது. ஐயா பாக்குறதுக்கு தான் நான் வந்து நல்லா சிரிச்ச முகத்தோட இருக்கிறேன், ஆனா நான் ஒண்ணுமே இல்லை, உடைக்கப்பட்டு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு நீங்க சொல்லலாம். உண்மையா? ஆ சரி, ரொம்ப ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாருமா, சரிங்களா? சரி, ரொம்ப இது இந்த இதெல்லாம் எப்படி உங்களுக்கு டெய்லி கூலியா?
இல்லை, சனிக்கிழமை வார
சரி, நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கிறோம். நான் இப்போ சின்ன சின்ன வார்த்தைகள் தான் சொன்னேன். உங்களுக்கு என்ன பிரயோஜனமா இருந்ததுன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. நான் சின்ன நான் வந்தேன், உங்களோட நான் பேசினேன். ரொம்ப சரி, பரவாயில்ல.
நான் ஏற்கனவே கிறிஸ்டின் தான். நான்
நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொன்னேன். எப்படிம்மா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கா? சும்மா பரவாயில்ல, சொல்லுங்க. சொல்லுமா, சும்மா
ஆசீர்வாதம்.
சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்ல, நீங்க உண்மையை சொல்லுங்க.
ஆசீர்வாதம் இருக்கு.
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதமா இருக்குதா?
ஆசிரமம் ஆசிரமம் இருக்கு.
சரி, எங்க அற்புத விசுவாச ஊழியங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல?
சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. என்ன யாரும் நாங்க ஆக்சுவலி சென்னையிலேருந்து வந்து இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவருடைய வார்த்தைக்காக நல்ல எண்ணங்கள் இல்லை, நல்ல உள்ளங்கள். இன்னைக்கு நல்லா சொல்றதுக்கு யாருமே இல்லை.
ம்.
அதனால எங்களை போல கர்த்தர் எங்களை பிரிச்சு எடுத்து எங் நீங்க இந்த உலக பிரகாரமான வேலைகள் செய்வது போல நாங்கள் ஆண்டுடைய வேலைக்காரர்களாய் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். நாங்களும் ஒரு வேலைக்காரர்கள் தான், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வேலைக்காரர்களாய் இருக்கிறோம்.
ம்.
அதனால நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? மற்றவங்களுக்கு யாராவது சொல்ல விரும்புறீங்களா? ஏதாட்டு சொல்லுமா, பரவாயில்ல, நீ பேசு நினைக்கிறேன். ஆ சரி, பரவாயில்ல. ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகமாக நேசிக்கிறார். ரொம்ப சந்தோஷம். பாருங்க, எனக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்துல வந்து நாங்கள் சிவகாசியில சுவிசேஷம் அறிவித்து கொண்டு இருக்கிறோம். இங்க வந்து வெடிக்காக அவங்க ஆயத்தமாக்குறாங்க. அந்த ஒரு பாக்ஸ் ஒரு இது மாதிரி இருக்குது, வெடிக்காக அவங்க வந்து அவங்க ஃபில் பண்றாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே விதவிதமா இருக்குது. இதெல்லாம் என்னம்மா? இதுல என்ன வரும்? இதுல
இது வேட்டுது.
இது இதெல்லாம் என்ன என்ன இந்த ஆ
இது சரஸ்வதி சொல்லுவோம்.
செவன் ஸ்டார்
செவன்
செவன் ஸ்டார் வெயிட் அந்த மாதிரி ஆ கலராக மேலே போகும்ல அந்த மாதிரி.
இந்த கலரா போய் மேல.
இதோ விசில் அடிச்சு மேலே போகிறது, விசில் அடிச்சு போகிறது, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
அது வந்து விசில் அடிச்சு.
புசுவானம் அந்த மாதிரிலாம் நிறைய பண்றீங்க உங்களுக்கு. சரி, ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இந்த வேலைக்காக வண்டி ஜோம் பண்ணுங்க.
சரி, ஜெபம் பண்ணிடலாமா? இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சின்ன ஜெபம் பண்ணிடலாம். ஐயா நீங்க வாங்க, எவ்வளோ வந்துருங்க. சரி தகப்பனே, இந்த அருமையான அந்த நேரத்திலும் கூட மனதார நான் இவர்களை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உன் தேவனாகிய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. இவர்கள் கையிட்டு செய்கிற பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விசேஷமா இந்த காலை நேரத்திலே அருமையான சகோதரரோடு உம்முடைய வார்த்தைகளை பேசும்படியாய் நீர் கொடுத்த நல்ல அந்த சிலாக்கியத்திற்காக நன்றி அப்ப. ஆண்டவர் சொல்றார், உன் மன விருப்பத்தின்படி ஆக கடவது என்று சொல்லிருக்கிறீங்கப்பா. கர்த்தர் உன்னை வாளாக்காமல் உன்னை தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவா என்று சொல்லிருக்கிறீங்க. இவர்களை கிரகிக்க முடியாத ஒரு அற்புதங்களை அருமையான சகோதரியோட வாழ்க்கையில செய்யுங்கப்பா. இவர்களை ஆச்சரியப்படும்படியாய், எனக்கு எப்படி இந்த ஆச்சரியம், எனக்கு இந்த சகோதரர்கள் வந்துட்டு போனாங்க, அதுல இருந்து என் வாழ்க்கையில என் குடும்பத்துக்குள்ள ஒரு ஆசீர்வாதத்தை நான் காணுகிறேன் என்று என் ஆண்டவரை மகிமைப்படுத்தட்டும். எந்த ஸ்தானத்துல வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிருக்கிறீங்க. இவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவரை இவர்களைப் போல சத்தியத்தை அறியாதவர்கள், உண்மையை அறிந்து உண்மையை தெரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில உடைய அன்பை, உடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை மற்றவர்களுக்கு செல்ல இவர்களுக்கு வேண்டிய விசேஷத்தை கிருபையும் ஞானத்தையும் தாங்க. மனதாராய் நாங்கள் இவ்வளவு ஊழியர்களாய் நாங்கள் இணைந்து நாங்கள் இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தேங்க்யூமா, thank you, thank you. God bless you. உங்களுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.